எவர் சில்வரை ஏன் வேண்டான்னு சொல்றா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது இரும்பு என்கின்ற அந்த உலோகத்தால் ஆனது. இரும்பினை கொண்டு அதோடு ஒரு சில கலவைகளை எல்லாம் சேர்த்து, இந்த நிக்கல் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சேர்த்து தான் அந்த எவர் சில்வர் தட்டுக்கள், தாம்பாளங்கள் மற்றும் அந்த பூஜை பாத்திரங்கள் எல்லாம் செய்யப்படுகின்றன. அதுல பேர்ல வேணா சில்வருங்கிறது இருக்கலாமே தவிர, ஆனால் அது உண்மையிலேயே வெள்ளி என்பது கிடையாது. எவர் சில்வர், எப்பொழுதும் வெள்ளி அப்படிங்கிற மாதிரி இவர்கள் பேர் வைத்திருப்பார்கள். ஆனால் அது இரும்பினால் ஆனது தானே. இரும்பு என்பது சனி என்கின்ற கிரகத்திற்குடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. சனி என்பவர் எந்த இடத்திலே பயன்படுவார் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். பூஜையின் பொழுது ஏன் நம்ம சனியையே பூஜிக்கிறோம் என்பது வேறு விஷயம். அதற்காக சனிக்கு விளக்கேற்றும் பொழுது கூட இரும்பிலே கொண்டு போய் விளக்கேத்துங்கன்னு சொல்லலை, இரும்பினால் ஆன அகலிலே கொண்டு போய் விளக்கேத்துங்கன்னு சொல்லலை. சனியாக இருந்தாலும் கூட அவருக்கு மண் அகல் விளக்கு ஏற்றி வைத்தாலே போதும். அது கூட நெய் விளக்கு தான் ஏற்றி வழிபட வேண்டும். அப்படி இல்லைன்னா சனியினுடைய தானியமாகிய அந்த நல்லெண்ணெயை கொண்டு அந்த எள்ளிலிருந்து வரக்கூடிய நல்லெண்ணெயினால் விளக்கேற்றி வழிபட வேண்டும்ங்கிறது தான் சொல்லியிருக்காளே தவிர, இரும்பு பாத்திரம் என்பதை பூஜைகளுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கா.